Hi friends, welcome to our channel. இன்னைக்கு நாம மிகவும் யூஸ்ஃபுல்லான ஒரு இன்ஃபர்மேஷன் பத்தி தான் பார்க்க போறோம். அதாவது ரேஷன் பொருட்கள் வந்து உங்களால வாங்க முடியலைன்னா அதுக்கு பதிலா உங்க உறவினர்களையோ இல்ல உங்களுக்கு தெரிஞ்சவங்களையோ நியமனதாரரா கண்டிப்பா நீங்க அனுமதிக்கலாம். இதுக்கு முன்னாடி ஆஃப்லைன்ல ஃபார்ம் ஃபில்அப் பண்ணி அதற்கு தொடர்பான அதிகாரிகள் இடத்துல சைன் வாங்கி தான் நீங்க ரேஷன் பொருட்கள் வாங்குறத மாதிரி இருந்துச்சு. இப்ப அப்படி இல்லாம ஆன்லைன்ல நீங்க பிரதிநிதி நபரை வந்து நியமிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை பத்தி தான் நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். முதல்ல இந்த வெப்சைட்டை ஓபன் பண்ணுங்க. T N P D S dot G O V dot இந்த வெப்சைட்டோட லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வெப்சைட்ல நீங்க கூடுதலா இன்ஃபர்மேஷனை வந்து பாத்துக்க முடியும். இந்த வெப்சைட்ல உங்க ரேஷன் கார்டு சம்பந்தமா ஏராளமான சேவைகளை நீங்க பண்ண முடியும். அதாவது புதிய ரேஷன் கார்டு நீங்க அப்ளை பண்ணலாம், உறுப்பினரை சேர்க்கலாம், நீக்கலாம், இல்ல குடும்ப தலைவரை நீங்க மாற்றலாம், குடும்ப உறுப்பினர்களை நீங்க மாற்றலாம் அப்படிங்கிற மாதிரி ரேஷன் கார்டு சம்பந்தமா எண்ணற்ற சேவைகளை இந்த வெப்சைட் மூலமா கொடுத்துட்டு வராங்க. இப்போ இப்போ அது மட்டும் இல்லாம பிரதிநிதி அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனை கூட கொண்டு வந்திருக்காங்க. இதுல பிரதிநிதி நபரை சேர்க்க அப்படின்னு இருக்கு. இதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணும்போது இப்படி ஒரு பேஜ் வந்து ஓபன் ஆயிடும். இதுல உங்களோட ரேஷன் அட்டையில எந்த மொபைல் நம்பரை இணைச்சிருக்காங்களோ அந்த மொபைல் நம்பரை இதுல டைப் பண்ணுங்க. இதுக்கு கீழே ஒரு கேப்சாவை கொடுத்திருப்பாங்க. அந்த கேப்சாவை கரெக்டா நீங்க டைப் பண்ணுங்க. டைப் பண்ணிட்டு பதிவு செய் அப்படின்னு இருக்கும், அதுல கிளிக் பண்ணுங்க. இப்போ ஒரு ஓடிபி வந்து உங்க மொபைல் நம்பருக்கு வந்துடும். அந்த ஓடிபியை வந்து டைப் பண்ணுங்க. டைப் பண்ணிட்டு பதிவு செய் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. இந்த பேஜ் வந்து ஓபன் ஆயிடும். இதுல பிரதிநிதி சேவை கோரிக்கை அப்படின்னு இருக்கு. அதுக்கு கீழேயே பிரதிநிதி விவரங்கள் அப்படின்னு இருக்கு. இதுல எந்த பிரதிநிதி நபரை நீங்க சேர்க்கிறீங்களோ அந்த நபரோட பேரை இதுல டைப் பண்ணுங்க. இங்கிலீஷ்ல டைப் பண்ணிட்டு தமிழ்ல டைப் பண்ணுங்க. அவங்க ஆணா பெண்ணா அப்படின்னு நீங்க கொடுங்க. அந்த நபர் வந்து எந்த டேட்ல பிறந்திருக்கார் அப்படிங்கிற டீட்டெயில நீங்க கொடுங்க. உறவு முறைய நீங்க கொடுங்க. இதுல உறவினர், பணியாளர், அண்டை வீட்டார், தொண்டு நிறுவனங்கள், மற்றவை அப்படின்னு கொடுத்திருக்காங்க. இதுல நீங்க எந்த நபரை நியமிக்கிறீங்களோ அந்த நபரை கிளிக் பண்ணுங்க. இதுல பதிவேற்ற அப்படின்னு இருக்கு. நீங்க எந்த நபரை நியமிக்கிறீங்களோ அந்த நபரோட ஆவணங்கள் இதுல இணைங்க. இதுல நீங்க அவங்களோட ஆதார் கார்டை பதிவேற்றம் செய்யலாம். அதுக்கப்புறமா ஆதார் எண் கேட்டிருக்காங்க. நீங்க எந்த நபரை நியமிக்கிறீங்களோ அந்த நபரோட ஆதார் எண்ணை கொடுத்துக்குங்க. நெக்ஸ்டா பதிவு செய் அப்படின்னு இருக்கு. இந்த பதிவு செய்ய வந்து கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணும்போது தகுந்த அதிகாரிகளுக்கு இந்த இன்ஃபர்மேஷன் ஆன்லைன்ல போயிடும். அவங்க உங்களோட விண்ணப்பத்தை அங்கீகரிச்சுட்டாங்கன்னா நீங்க எந்த நபரை நியமிச்சிருக்கீங்களோ அந்த நபரால உங்க ரேஷன் பொருட்களை வாங்க முடியும். இந்த தகவல் உங்களுக்கு மிகவும் யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். மறக்காம இந்த சேனலை நீங்க Subscribe பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மத்தவங்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்ணுங்க. நன்றி. மீண்டும் அடுத்த தகவல்களுடன் நான் உங்கள் விக்டர்.